எல்லாருக்கும் வணக்கம்ங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவில் இருக்கிற சிட்னி, மெல்போர்ன், பிரிஸ்பேன் இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் சிட்டிஸில் வந்து கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி எங்கள் கண்ட்ரிக்குள்ளே இந்தியன்ஸ் யாரும் கால் எடுத்து வைக்கக்கூடாது, இந்த கண்ட்ரி வந்து எங்களுக்காக, அதாவது ஒயிட் ஒயிட் பீப்புள் ஆஸ்திரேலியன்ஸ்க்காக மட்டும்தான், இந்தியன்ஸ் யாரும் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் ஃபார் ஆஸ்திரேலியான்னு சொல்லி அந்த நாட்டு கவர்மெண்ட்டை எதிர்த்து வேற லெவலில் ஒரு ப்ரொடெஸ்ட் நடத்துனாங்க. அதே மாதிரி அந்த நாட்டு கவர்மெண்ட்டை எதிர்த்து மட்டும் கிடையாது, உள்ள வர இந்தியன்ஸும் ஆல்ரெடி அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிற இந்தியன்ஸும் எதிர்த்து தான் இந்த மாதிரி ஒரு மாஸ் ப்ரொடெஸ்ட் நடக்குது. என்னோட கேள்வி என்னன்னா, என்னடா எங்க பார்த்தாலும் சும்மா இந்தியன் இந்தியன் இந்தியன்னா இந்தியன்னே சாதாரணமாவா? அவங்க சும்மாவா வந்து உங்க கண்ட்ரியில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க? லீகலாக தான் அவங்க வந்து இல்லீகல் இமிகிரன்ஸ் யாருமே கிடையாது. லீகலா எல்லா ப்ரூஃபும் சப்மிட் பண்ணி எல்லா ஐடென்டிட்டியும் சப்மிட் பண்ணி அங்க வந்து உங்க நாட்டுக்காக உழைச்சு உங்களுக்காக உங்க கண்ட்ரிக்காக தான் வந்து அவங்க டாக்ஸ் பே பண்ணி அங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏதோ சும்மா வந்து வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் என்ன உங்களுக்கு உங்க கண்ட்ரி தான் வந்து அங்க உயர்த்திட்டு இருக்கிறாங்க எல்லா இந்தியன்ஸும். நீங்க வந்து இந்தியன்ஸ் யாரும் உள்ள வரக்கூடாது வரக்கூடாது எங்க பார்த்தாலும் ப்ரொடெஸ்ட், இந்தியன்ஸ் பார்த்தா ஒரு ரேசியல் டிஸ்கிரிமினேஷன். இந்த மாதிரி இந்த ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லா கண்ட்ரீஸ்லயுமே இந்த ஒரு ஒயிட் பீப்புள் தான் பெரியவங்க, இந்த மாதிரி ப்ரௌன் இந்தியன் பீப்புள் இல்லை சைனீஸ் பீப்புள் இவங்கெல்லாம் அவங்களுக்கு கீழே அப்படின்னு அந்த கலோனியல் மைண்ட் செட் வந்து ரொம்பவே அதிகமாயிட்டே போயிட்டு இருக்குது. ஈவன் அயர்லாண்டு, ஐஸ்லாந்து இந்த மாதிரி நிறைய இடத்துல கூட இந்தியன்ஸ் வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. டீனேஜர்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்தியன்ஸ் அடிக்கிறதோ இல்லை வேற எங்காவது இந்த மாதிரி பிளாக் பீப்புளாக பார்த்தாலும் அந்த போலீஸ் முதற்கொண்டு அவங்க வந்து ட்ரீட் பண்ற விதம் எல்லாமே ரொம்ப மோசமாயிட்டே தான் போய்கிட்டு இருக்கு ஆஃப்டர் ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம். சரி, நம்ம மேட்ருக்கு வருவோம். சரி, இந்த மாதிரி ப்ரொடெஸ்ட் மாஸ் ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க ஆஸ்திரேலியன் பீப்புள். அதாவது சிட்னி, பிரிஸ்பேன், மெல்போர்ன் இந்த மாதிரி மூணு டிஃப்ரெண்ட் சிட்டிஸில், மூணு இல்லை நிறைய சிட்டிஸில் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி மார்ச் ஃபார் ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி இல்லி இமிகிரன்ஸ், இந்தியன் இமிகிரன்ஸ் வந்து தடுக்கணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் காரணம் என்னன்னா, நிறைய இந்தியன்ஸ் வந்து அங்கே வந்து இமிகிரேட் ஆகி போகிறதுனால அங்கே இருக்கிற அந்த ஹவுஸ் ரெண்ட் வேல்யூஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகுது, கிராசரிஸ் அங்கே இருக்கிற எல்லா ஒரு விலையிலுமே இன்க்ரீஸ் ஆகுது. Because ஏன்னா அந்த சப்ளை இல்லாத பட்சத்தில் கம்மி கம்மி வீடுகள், கம்மி ப்ராடக்ட்ஸ் அவங்க விளைவிக்கிறாங்க, கம்மியான ஒரு அவுட்புட் தான் வருது. அப்படி சப்ளை கம்மியாக இருக்கிறப்ப டிமாண்ட் அதிகமாக அதிகமாகிட்டே இருக்குது. இல்லை நிறைய மக்கள் அங்கே வாழ்றது அதிகமாகுது. கார் விலை, கார் ஓட்டுறவங்க, வீடு வாடகைக்கு இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லா விதமான விலைகளும் அதிகமாகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு இவங்கனால அதை கா ஒரு மாதிரி அவங்களால which means அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஸோ அதனால வந்துட்டு இந்த மாதிரி அவங்களாம் வர்றதுனால இவ்வளோ பிரச்சனைகள் நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு விதமான மக்கள். இன்னொரு விதமான மக்கள் எப்படின்னா, இவனை என்னன்னா இங்கே வந்துட்டு நம்மளோட பெரிய ஆட்களாக இருக்கிறானுங்க. Because நம்ம வந்து யா யாருமே வந்து ஆஸ்திரேலியாக்கோ இல்லை அமெரிக்காக்கோ இல்லை வேற வேற கண்ட்ரிஸ்க்கோ வந்துட்டு மோஸ்ட்லி எஜுகேட்டட் பீப்புள் தான், இந்தியன்ஸ் எஜுகேட்டட் பீப்புள் தான் நம்ம எல்லாருமே அங்கே போய் அங்காக வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். ப்ளூ காலர்டு ஜாப்ஸ், அதான் லேபர் ரிலேட்டடாக அந்த ஜாப்ஸ் யாருக்குமே போகல. போனவங்க எல்லாருமே white collar jobs like highly tech professionals, doctors, engineers இந்த மாதிரி பீப்புள் தான் அங்கே போய் அவங்களோட ஒரு மாதிரி நல்ல ஒரு பொசிஷனில் வாழ்ந்துட்டு இருக்கிற பார்த்துட்டு இவங்களால தாங்க முடியல, அதனால இவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விதமான மக்கள் முடிஞ்ச வரைக்கும் அந்த அந்த ரைட் விங் எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ஒயிட் சூப்ரமிஸ்ட் மைண்ட் கொண்ட பீப்புள், அதாவது வெள்ளையர்கள் தான் அவங்களோட பெருசு, இந்த மாதிரி brown people, black skin people, Chinese people, Indian people அவங்கெல்லாம் வந்து அவங்களோட கீழே, இவங்கெல்லாம் உள்ளே விடக்கூடாது, அப்படின்னு ஒரு வெறித்தனமாக வந்து அந்த ஒரு டிஸ்கிரிமினேஷன், அந்த கலோனியல் மைண்ட் செட்டில் இருப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி மக்கள் தான் வந்து உள்ள அந்த ப்ரொட்டஸ்ட்குள்ள புகுந்து பெரிய லெவலில் பற்ற வச்சுட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அந்த நாட்டு கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி உள்ளே வரக்கூடாது, இமிகிரன்ட்ஸ் எல்லாமே நம்ம பேன் பண்ண முடியாது, அவங்க வர்றதுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது, ஸோ அதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் ப்ரொடெஸ்ட் பண்ணுறது வேஸ்ட்டு, அந்த மாதிரி அவங்க நாட்டில் இருக்கிற அந்த கோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. பட் இதை வந்து ரெகுலரைஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு விதமான மக்கள் வந்து கருத்துக்களை முன் வைக்கிறாங்க. அவங்க அந்த மக்கள் வந்துட்டு சரி இதனால என்ன ப்ரோஸ், இந்த நாள் என்ன cross Kran pros and cons, எது உண்மை, எது நன்மைகள், எது தீங்கு விளைவிக்கும் இந்த மாதிரி உள்ள வந்தா அப்படின்னு நிறைய புரிஞ்சு ஃபேர் டெசிஷன்ஸாக கொடுக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒவ்வொரு கண்ட்ரிலையும் இருக்கிற மாதிரி எல்லாருமே டப்பு டப்பு டப்புன்னு இங்கே வர்றதுனால தான் இந்த பிரச்சனைகள்லாம் வருது. நீங்கள் வந்து உள்ள வர்றதுக்கு ஒரு ரெகுலரைஸ் பண்ணணும். இந்த மாதிரி ரெகுலரைஸ் பண்ணால் இவ்வளோ பீப்புள் தான் ஒரு வருஷத்துக்கோ இல்லை ஒரு மாதத்துக்கோ உள்ள வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டி ஆகட்டும், இல்லை பிஸ்னஸ் கம்யூனிட்டி ஆகட்டும், இல்லை ஒர்க்கிங் எம்ப்ளாயி கம்யூனிட்டி ஆகட்டும், கொஞ்சம் இந்த மாதிரி அந்த நம்பர்ஸை கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணுங்க, இந்த அளவுக்கு தான் வரணும் வருஷத்துக்கு அப்படிங்கிற மாதிரி ரெகுலரைஸ் பண்ண சொல்லி கேட்குறாங்க. இது வந்து கொஞ்சம் அக்செப்டபுள் தான். Because at a டைமில் வந்து எல்லாருமே போகிறதுனால தான் அந்த மாதிரி ஒரு பிரச்சனைங்க வருது. Because நம்ம வந்து ஃபியூ மெம்பர் ஃபியூ நம்பர்ஸ் தான் போயிட்டு இருந்தோம். பட் இந்த கோவிட் லாக்டவுனுக்கு அப்புறம் வந்துட்டு அந்த டூ இயர்ஸ் வந்து எங்கேயுமே போகாதனால இப்போ கொஞ்சம் மக்கள் அதிகமாக போகிறதுனால அவங்களுக்கு அவ்வளோ தெரியுது. ஸோ இந்த மாதிரி வந்து ரெக்வஸ்ட்டும் வச்சிருக்கிறாங்க. அந்த கவர்மெண்ட்டும் கேட்குறேன் அப்படின்னு பா அதில் வந்து பார்த்து இமீடியட்டாக ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. பட் என்னோட கொஸ்டின் என்னன்னா, எதனால எங்க பார்த்தாலும் இந்தியன்ஸை பார்த்தாலே இந்த ஒயிட் பீப்புளுக்கெல்லாம் ஆக மாட்டேங்குது? அமெரிக்கா ஆகட்டும், ஆஸ்திரேலியா ஆகட்டும், யூரோப்பியன் கண்ட்ரிஸ் ஆகட்டும், எந்த கண்ட்ரி போனாலும் இந்தியன்ஸ்னா என்ன, அவங்க வந்து எல்லாமே ஹைலி எஜுகேட்டட், நல்ல ஒரு நம்ம தான் ஒரு டேலண்ட் பூல் வச்சிருக்கோம். டேலண்ட் கம்யூனிட்டியே வந்து இந்தியாவிலேருந்து தான் மற்ற கண்ட்ரிஸ்க்கெல்லாம் போகுது. அந்த அளவுக்கு ஒரு திறமை வாய்ந்த இந்தியன்ஸ் வந்து உங்கள் கண்ட்ரிலேருந்து உங்களுக்காக வேலை பார்த்து உங்கள் கண்ட்ரிக்காக தான் டேக்ஸ் பண்ணி டேக்ஸை பே பண்ணி உங்கள் எக்கனாமியை தான் வந்து வளர்த்து விட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தாலும் நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் then இந்த மாதிரி டிஸ்கிரிமினேஷன்லாம் நடக்கிறதுக்கு உண்டான காரணங்கள், இது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும், எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் then இந்த மாதிரி ஜியோ பாலிட்டிக்ஸ், அந்த இன்டர்நேஷ்னல் நியூஸ், உள்ளூர் நியூஸ், எல்லா நியூஸும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். Until bye from Satheesh. Be yourself, be motivated. Bye all.